உலகின் குறிப்பிடத்தக்க பண்பாடு, பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் அரசியல் மையங்களில் ஒன்றான தற்போதைய சென்னை என்னும் மெட்ராஸ் நகரத்தை விஜயநகர பேரரசின் அரச பிரதிநிதியான தாமர்லா சென்னப்ப நாயக்கர் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆண்ட்ரு கோகன் மற்றும் பிரான்சிஸ் டே ஆகியோருக்கு கடந்த ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மானியமாக வழங்கியுள்ளார். அதன் நினைவாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மெட்ராஸ் தினமாக சென்னையில் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் அருங்காட்சியகத்துறை சார்பில் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் கற்காலம் தொடங்கி நிகழ்காலம் வரை சேர, சோழ, பாண்டியர் என மூவேந்தர் காலத்தைச் சேர்ந்த மற்றும் ஆங்கிலேயர் பயன்படுத்திய பல அரிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
Madras Day exhibition இன்றிலிருந்து இருபதுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும் பத்து நாட்கள் நடைபெற இருக்கு. இந்த கண்காட்சி வந்து சிறப்பு முக்கிய கண்காட்சி. மெட்ராஸ் மாகாணத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், அரிய பொருட்கள் சேகரிக்கப்பட்டு இங்கே சிறப்பு கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று டெக்ஸ்டைல். அங்கே textile East India Company eighteen sixty சிக்ஸில் வந்து அவங்க நாட்களில் ஒரு கண்காட்சி மாதிரி வச்சாங்க த்ரூ அவுட் இந்தியாவில். இப்போ ஆரணி பட்டு, தர்மாபுரம் பட்டு, தஞ்சாவூர் பட்டு சொல்கிற போன்ற இதெல்லாம் வந்து இங்கே வந்து சிறப்பு கண்காட்சியாக வைக்கப்பட்டு அதில் சேகரிக்கப்பட்ட ஆல்பம் தான் இங்கே காட்சிப்பட்டில் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பாரதியார் எழுதிய கையெழுத்து பிரதிகள் ஒரு பத்து புக்கு இருக்குது. இங்கே சிறப்பாக ஒரு ரெண்டு புக்கு வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
கற்கால மனிதர்கள் பயன்படுத்தி பல்லாவரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு லட்சம் ஆண்டுகள் பழமையான கல்லாலான கோடாரிகள், இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கீழ்ப்பாக்கம் சுடுமண் குடுவைகள், முதலாம் உலகப் போரின் போது ஜெர்மனி சென்னை மீது வீசிய எம்டன் குண்டுகள் ஆகியவையும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆங்கிலேயர் பயன்படுத்திய ஒற்றைக்குழல் துப்பாக்கி, வாள்கள், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் கவிதைகளின் கையெழுத்து பிரதி, இந்திய ஆங்கிலேய நாணயங்கள், ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதுகளில் பயன்படுத்தப்பட்ட பொம்மலாட்ட ராஜாராணி பொம்மைகள், அதேபோல் ஆயிரத்து எண்ணூறுகளின் இறுதியில் பயன்படுத்தப்பட்ட தெருக்கூத்து கலைஞரின் உடைகள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கூவமாற்றில் பிடிக்கப்பட்டு பாடம் செய்யப்பட்ட முதலை ஆகியவற்றையும் இக்கண்காட்சியில் பொதுமக்கள், மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வருகின்றனர்.
ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூ வந்து மெட்ராஸ் டே அப்படின்றதுனால என்னோடய பிரின்ஸிபல், டீச்சர்ஸ் எல்லாம் எங்களை வந்து கோஆர்டினேட் பண்ணி இங்கே வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம மெட் மெட்ராஸில் பல்லாவரத்துலேருந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு கிடச்ச பேலியோலித்திக் ஆக்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் பழைய காயின்ஸ், பெயிண்டிங்ஸ் அந்த மாதிரி நான் நிறையா விஷயங்களை பார்த்தேன். அப்புறம் பழைய பழைய பென்ஸ் அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாரதியார் வந்து அவரோட கையால் எழுதின ரிட்டன் போயம்ஸ் எல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க.
இங்கே இருக்கிறது எல்லாமே ஹிஸ்டாரிக்கல் திங்ஸ் எல்லாமே இருக்கும்.
முதலைங்கெல்லாம் வந்து கூவம்லேருந்து எடுத்த ஒரு முதல அறுபது அறுபது வருஷம் ஆச்சு இங்கேருந்து எடுத்த ஒரு முதலை இங்கே வச்சுருக்காங்க. நிறையா ஹிஸ்டாரிக்கல் திங்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்க நிறையா தெரிஞ்சுக்கலாம்.
வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் இந்த சிறப்பு கண்காட்சியில் மட்டுமே இந்த அரிய வகை பொருட்களை காண முடியும். இந்த கண்காட்சியில் கடந்த ஆயிரத்து எழுநூறில் தொடங்கி இரண்டாயிரமாவது ஆண்டு வரை சென்னையின் பரிணாம வளர்ச்சி எவ்வாறு இருந்தது என்பதற்கு சான்றாக நூற்றுக்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு காலகட்டங்களில் சென்னை மக்கள் பயன்படுத்திய அணிகலன்கள், இசை வாத்தியங்கள், பாத்திரங்களும் இடம்பெற்றுள்ளன.
நவீனமயமாக்கப்பட்ட நாகரிக வளர்ச்சியில் முந்தைய தலைமுறையின் வரலாற்று சிறப்புகளை தற்போதைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் பல்வேறு வரலாற்று சான்றுகள், மிகவும் பழமை வாய்ந்த பழம்பெரும் வாழ்ந்த சான்றுகளை உள்ளடக்கிய வகையில் அமைந்துள்ளது இந்த சிறப்பு கண்காட்சி. கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஏ பாபு மற்றும் பாஸ்கருடன் செய்தியாளர் இன்ஃபன்ட் ஜேக்கப்.